அன்பு நண்பர்களே, சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி, எட்டாம் ஆயுள் ஸ்தானாதிபதி. இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் இதுவரை இது நாள் வரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலே சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனிமேல் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்க போகிறார். சிம்ம ராசிக்கு குரு பகவான் கர்ம ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்திலே இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் தொழில் வளர்ச்சி, வேலையிலே முன்னேற்றம் போன்ற அனுகூலமான பலன்களை தந்திருப்பார். பொது பலன் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்திலே குரு சஞ்சரிப்பது நன்மையான பலன்களை தராது. சற்றே சோதனை மிகுந்த காலம். அந்தணன் பத்தில் நின்றால் அவதிகள் மெத்த உண்டு என்று என்கிறது ஜோதிட பாடல். ஈசன் ஒரு பத்திலே தலையோட்டில் இறந்து உண்டதும், அதாவது ஈசனே குரு பத்தில் வரும்போது தலையோட்டில் இறந்து, அதாவது கபாலம் ஏந்தி, கபால மண்டையோடு ஏந்தி இறந்து உண்டதும் என்று சொல்கிறது ஒரு ஜோதிட பாடல். இந்த காலகட்டத்திலே தொழில் சற்று சரிவை சந்திக்கும். தங்கள் தொழில் போட்டியாளர்களின் கை ஓங்கும். தொழில் அல்லது வேலையிலே போட்டி, பொறாமை, வீண் அலைச்சல் ஆகியவை நிறைந்து காணப்படும். சிலருக்கு வேலை பறிபோகும். சிலருக்கு விரும்பத்தகாத இடத்திற்கு பணிமாறுதல் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் அனுகூலமற்ற போக்கு, அவர்களால் தண்டிக்கப்படும் நிலை ஏற்படும் ஒரு சில நேயர்களுக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு காவல் துறை அதிகாரி, அவர் உயர்ந்த நிலையில இருந்தாரு. பணிபுரியும் ஒரு பெண் போய் தவறா நடந்து இப்ப வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அபராதம். இதுல இருந்து அவர் வந்து தப்பிக்க முடியல. ஆக குரு பத்துல இருக்கும்போது இது மாதிரி பதவி விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். பதவி பதவியிலே பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாம் சந்திக்க நேரும். அதனால் சிறை தண்டனை, பதவி போய் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பத்தில் குரு வரும்போது இந்த ராசிக்காரன் சிம்மராசினர் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமைகளிலே நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவான் அஷ்டோத்திரம் கூட டெய்லி யூடியூப்ல இருக்கு, அது கேட்கலாம். தமிழ்லயும் இருக்கு, சான்ஸ்கிருத்லயும் இருக்கு, அதை கேட்கலாம். குரு பகவானை தொடர்ந்து வழிபட வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். ஏழாம் வீட்டில் சனி செய்வது கண்டக சனி என்று கூறுவோம். இந்த கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்காரு. ஏழாம் வீட்டில் சனி சஞ்சாரம் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பாதிக்கப்படும். கணவன் மனைவி உறவு சற்று விரிசல் அடைந்து காணப்படும். ஆயினும் குரு வீட்டை, இரண்டாம் வீட்டை, குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் மோசமான நிலையும் இறையர்களால் சந்தித்து மீண்டு வருவீர்கள் இந்த நிலையிலிருந்து. சிம்ம ராசிக்கு குரு பயிற்சியின் போது கோச்சாரம் சரியாக இல்லை. டோட்டல் கோச்சாரமும் சரியா இல்லை சிம்மராசி. குரு ரெண்டுல கேது, எட்டுல ராகு, ஏழுல சனி. ஆக நான்கு கிரகங்களுக்குமே பரிகாரம் செய்வது நன்மை. குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் பரிகாரம் செய்து கொள்வது, பிரீத்தி செய்து கொள்வது நன்மை தரும். உங்கள் தசை புக்தி, ஜனன காலத்தில கிரக வலிவு போன்றவை நன்றாக இருந்தால் அதிக பாதிப்பு சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. வந்து பலம் இல்லைன்னா அவர்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதுக்கு தான் அந்த பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். குரு அஷ்டோத்திரம் டெய்லி கேட்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி அஷ்டோத்திரம் கேட்கலாம்.
குரு பார்வை இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்று சொல்கின்ற இரண்டாம் இடத்தை குரு மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி வரை பார்க்க இருக்கிறார். குரு எந்த இடத்துல கோச்சாரத்தில் பார்வையிடுகிறாரோ அந்த இடம் பலம் பெறுகிறது, விருத்தி அடைகிறது. குரு பார்வை சர்வதோஷ நிவர்த்தி. குரு பார்வை பெற்ற இடம் சர்வதோஷ நிவர்த்தி ஆகிறது. குருவுக்கு அஞ்சு, ஏழு, ஒன்பதாம் ஆகிய பார்வைகள் உள்ளன. அதில் தான் இருக்கும் இடத்தை குரு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களாக பார்ப்பார், பார்வையாக பார்ப்பார். இந்த ஐந்தும் ஒன்பதும் மிகவும் விசேஷ பார்வை, சிறப்பு பார்வை என்று சொல்லப்படுகிறது ஜோதிட நூல்களிலே. இந்த பெயர்ச்சி காலத்திலே குரு சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீடு, நான்காம் வீடு சுகஸ்தானம் மற்றும் ஆறாம் வீடு சத்ருஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம் இவற்றை பார்க்கும்போது குரு பகவான் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், குடும்பத்திலே மகிழ்ச்சி காணப்படும், பண வரவு சரளமாக இருக்கும், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. சுகஸ்தானமான நான்காம் இடத்தை குரு பார்ப்பது தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். இந்த நான்காம் இடம் உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், வாகன பிராப்தி உண்டாகும், பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும், தாயாரின் உடல்நிலை நன்கு இருக்கும், குடும்பத்திலே சாதகமான சூழ்நிலை நிலவும். இதனால் உங்களுடைய நம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆறாம் இடம் ருணம், சத்ருஸ்தானம். குரு பகவான் ஆறாம் இடமான ருணம், ரோக, சத்ருஸ்தானத்தை மீது பார்வைப்படுவதால் நீண்ட காலமாக இருந்த வியாதிகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். எதிரிகளை பந்தாடுவீர்கள். நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வழக்குகளே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். நீண்ட காலமாக வரா இருந்த வரா கடன் இந்த காலகட்டத்திலே வசூலாகும். குரு அஸ்தங்கம். அஸ்தங்கம் என்றால் சூரியனுடன் நெருங்கிய பாகையிலிருந்து எரிந்த நிலையிலே காணப்படுவது. குரு பகவான் சிம்மராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்பதால், திரிகோணாதிபதி என்பதால் அஸ்தங்கத்தால் நேயர்களுக்கு தீமையான பலன்கள் நடைபெறாது. இரண்டாயிரம் மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று வரை குரு அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் எதனையுமே செய்ய முடியும் என்ற அதீத கர்வம் இருக்கக்கூடாது. அளவுக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடாது. தவிர ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். உடல் வலி, வாயு தொல்லை இவற்றால் அவதிப்படக்கூடிய நிலை ஒரு சில ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். குரு பின்னோக்கி நகருதல் வக்ரம் என்று சொல்லுவோம். இந்த குரு வக்ரம் என்பது குரு ஒரு கிரகம் பின்னோக்கி செல்லும் நிலை. இது குரு குரு வக்ர கதியின் போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பகவான் வக்ர கதியிலே பாக்கியஸ்தானமான ஒன்பதுக்கு போவார். பத்தாம் இடத்தை விட ஒன்பதாம் இடம் அருமையான இடம், குரு பலம் உள்ள இடம். இந்த காலகட்டத்திலே உங்கள் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணியில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, அனுகூல இடமாற்றம் போன்றவற்றை பெறுவார்கள். இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஆன்மீக விஷயத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். குரு வக்ரமற்றால் பணம் கொடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை உருவாக்குவார். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். புத்திர பாக்கியத்துக்கு தடை ஏற்படுத்துவார். பெண் என்றால் கர்ப்பப்பை பிரச்சனை உண்டாகிறது. குரு வக்கர நிலையில் இருக்கும்போது பாதிப்பை சந்திக்கும் சிம்மராசினியர்கள் வியாழக்கிழமைகளிலே மஞ்சள் மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானை வணங்கி வந்தால் நன்மையை தரும். அதை பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி பாத்தீங்கன்னா எப்பவுமே மஞ்சள் துண்டு போட்டிருப்பார். அவர் ஜாதகத்துல குரு உச்சம். இந்த மஞ்சள் துண்டு அவருக்கு வந்து பல எதிரிகளிலிருந்து காப்பாற்றிச்சு அரசியலில் சாதனை செய்யவும் வைத்தது. மாணவர்கள் குரு பகவான் நான்காம் இடத்தை கல்வி ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் மாணவர்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிம்மராசி நேயர்கள் படிக்கும் அதிக தீவிரத்தை நீங்கள் படிப்பிலே காண்பிக்கும் நிலை ஏற்படும். மாணவர்கள் அவர் விருப்பமான பல்கலைக்கழகங்களிலே பட்டம் பெறுவதற்கான கனவுகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். மேலும் வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். தொழில் மற்றும் உத்தியோகம். குரு பகவான் பத்தாம் இடத்திலே கர்மஸ்தானத்திலே இருப்பவர் இருப்பதால் பணியில் இருப்பவர்கள் தற்போது உள்ள பணி தொடர்வது நல்லது. புதிய பணிக்கு போவது கூட முயற்சி செய்வது கூடாது. வேலையை ரிசைன் பண்ணக்கூடாது. புதிய மணி பணிக்கு மாற முயற்சிக்க கூடாது. அதே போல தொழில் செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் தொழிலை அப்படியே தொடர்ந்து நடத்த வேண்டும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அந்த முயற்சியில இன்னும் ஓராண்டு காலத்துக்கு ஈடுபடாமல் இருப்பது நல்லது. தொழிலை நீங்கள் நினைத்த அளவிற்கு லாபம் வரவிட்டாலும் முதலுக்கு மோசம் இருக்காது. ஸ்பெகுலேஷன், பங்கு சந்தை போன்ற அதிர்ஷ்ட இடங்களிலே ஈடுபடக்கூடாது. இந்த காலகட்டத்திலே வர்த்தகம், வியாபாரம், தொழில், உத்தியோகம் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாகும். என்றாலும் குருவின் பார்வை ரெண்டு நான்கு ஆறாம் இடத்திலே பார்வையிடுவதால் அதன் மூலம் பாதிப்புகள் உங்களுக்கு குறையும். அரசியல் சிம்மராசி நேயர்களுக்கு தற்சமயம் கண்டகச்சனி ஏழாம் சனி ஏழாம் இடத்திலே சனி இருப்பதும் குரு பத்திலே இருப்பதும் ஒரு சாதகமற்ற நிலை. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் அரசியலிலே செல்வம் செல்வாக்கு பாதிக்கப்படும். அரசியலில் இருப்பவர்களுக்கு உங்கள் செயல் பேச்சில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் எடுப்பது மிகவும் கஷ்டம். உங்கள் அரசியல் எதிரிகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நலம். அரசியலிலே இருப்பவர்களுக்கு அடுத்த கட்ட பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். உங்கள் சமயோசித புத்திசாலித்தனத்தால் வாழ்விலே முன்னேற்றம் பெறுவீர்கள். கலைத்துறை சிம்மராசினியருக்கு கண்டகச்சனி நடைபெறுவதாலும் குரு பத்திலே இருப்பதும் புதிய வாய்ப்புகள் சற்று தாமதப்படும். குருவின் மகர கதியில் இருக்கும் போது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி அஞ்சு வரை தொழில் சற்று சங்கடங்களை சந்தித்தாலும் அதற்கு மீண்டு வருவீர்கள். வருமானம் சரளமாக இருக்கும். செலவுகள் அதிகமாகும். மனதில் இடம் புரியாத கவலை சூழும். வியாழக்கிழமைகளிலே குருவும் மற்றும் சனிக்கிழமைகளிலே சனி பகவானும் வழிபட்டு வர ஜாதகத்தில் தசை புத்தி வலுவாக உள்ளவர்களுக்கு அதிக பாதிப்புகள் ஏற்படாது. சிம்ம ராசியின் கிரக நிலைகள் ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. சிம்ம ராசிகளுக்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு கோச்சாரம் சரியாக இல்லை. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல ராகு, ரெண்டுல கேது, ஏழுல சனி, கண்டகச்சனி. இருந்தாலும் சனி ஆட்சி பெற்று ஏழாம் இடத்தில் இருக்கிறதால் பஞ்சமாக அப்புருஷ யோகங்கள் உண்டான சசயோகத்தை தருவார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். செலவுகள் அதிகரிப்பதால் கடன் வாங்கி சமாளிப்பீர்கள். ரெண்டில் கேதில் இருப்பதும் எட்டில் ராகு இருப்பதும் நன்மையான பலன்களை தராது. பத்தில் குரு இருப்பதால் சரளமான பணவர் வந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். ராகு இருப்பதால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தந்தை வழி சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படும். சிறு உடல் உபாதைகள், சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். சிம்மராசிக்கு குரு பகவான் பத்தில் சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். ஈசன் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும் தொழில் பாதிப்பு, விரும்பாத இடத்திற்கு மாற்றம், வேலை எடுத்தல் போன்ற சில ஒரு சில பாதிப்புகளை சிம்மராசி நேயர்கள் பெறலாம். மேலதிகாரிகளின் பழிவாங்கு போக்கு காணப்படும். அவர்கள் அவர்களால் தொந்தரவு அதிகமாக காணப்படும். தொழிலிலே போட்டி பொறாமை அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நிலை ஏற்படும். இதனால் அவமானம், பழிச்சொல் ஏற்படும். ஆயினும் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் பணம் வரவு தாராளமாக இருக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் அதை கட்டு கட்டுக்குள் வைப்பீர்கள். சீட்டு பணம், காப்பீடு தொகை முதிர்ச்சி அடைந்து தக்க நேரத்தில் கை கொடுக்கும். நாலாம் வீட்டை குரு சுகஸ்தானத்தை வாகன இடத்தை குரு பார்ப்பதால் புதிய மனை வாங்கி வீடு வா கட்டு யோகம் ஒரு சில நேரங்களுக்கு ஏற்படும். வாடகை வீட்டில் வசித்து வருபவர்களுக்கு சொந்த வீடு குடிபோகும் நிலை யோகம் உண்டாகும். ஆறாம் இடத்தை குரு பகவான் நீண்ட காலம் நிலுவையில் இருந்த கடன் வசூலாகும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டாகும். நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படும். எதிரிகள் கை தொல்லை நீங்கும். உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் காணும். வீடு, வாகனம், தங்க நகைகள் வாங்கும் யோகம் உண்டாகும். பரிகாரம் சிம்மராசினருக்கு இன்னும் ஓராண்டு காலத்திற்கு கோச்சாரம் சரியாக இல்லை. பத்துல குரு, எட்டுல ராகு, ரெண்டுல கேது, ஏழுல சனி, கண்டகச்சனி. ஆனாலும் சனி ஆட்சி பெற்றுள்ளதால் சசயோகம். ராகு எட்டில் இருப்பதால் தந்தை வழி சொத்துக்களை வில்லங்கம், கடின உழைப்பு, வாகனம் மூலம் சிறு விபத்து போன்றவை சிம்மராசினருக்கு ஏற்படலாம். சனிக்கிழமைகளில் உங்க வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நன்மையான பலன்களை உண்டாகும். குரு பத்தில் இருப்பதால் வியாழக்கிழமையில் உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நன்மையான பலன்களை உண்டாகும். கண்டகச்சனி காலம் என்பதால் சனிக்கிழமை தோறும் உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். கேது ரெண்டில் உள்ளதால் உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களை ஏற்படும். நண்பர்களே, உங் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.